அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 20/6/2025 ஆண்டு ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த மங்களகரமான நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, இதோட நாளில் செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு என்ன நல்லது நடக்கும், எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுப்போம். ஸோ ஜோதிட சாஸ்திரப்படி இந்த வெள்ளிக்கிழமை சிம்மத்திற்கு ஒரு வார்த்தையில் சொன்னால் லாபகரமான நாள். ஆனால் பூர நட்சத்திரத்துக்கும் உத்திர நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ நாள் என்னவோ நமக்கு நல்லா இருந்தாலையும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்க எந்த விஷயத்தை செய்யறதாலும் சரி திட்டமிட்டு செயல்படணும். புதுசாக தெரிஞ்ச வேலையை விட்டு தெரியாத வேலையை எதுவும் செய்யக்கூடாது. தொலைதூர பயணம் போகக்கூடாது. யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. முக்கியமான வேலைகளை இருந்தாக்கா நாளைக்கு தள்ளி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி மனசுல வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதே போல் குடும்பத்திலுமே சிறு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால என்ன வேலை செய்தாலும் சரி பொறுமையாக செயல்படுங்க. இதோட பெருசாக எதை பற்றி திங்க் பண்ணாதீங்க. இது பிரச்சனையோ அது பிரச்சனையோன்னு சொல்லிட்டு நடந்து முடிஞ்சது இல்லை நடக்க போகிறது நடந்துட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு எதுக்கும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. அமைதியாக இருக்கிறது இன்றைக்கி சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் சிறப்பாக அமையும். சரிங்களா? ஆனால் என்னதான் வீட்டில் குழப்பம் ஏற்பட்டாலும் உங்கள் மனசில் குழப்பம் ஏற்பட்டாலும் பெருசாக உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. அதே போல் குடும்பம் தொடர்பான முக்கியமான முடிவு எதாவது எடுக்கிறீங்க அப்படின்னாக்க அது ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறது நல்லது. முடிவு எடுத்தே ஆகணுங்கிற பட்சத்தில் இல்லை அப்படின்னா நாளைக்கு தள்ளி வச்சுக்கோங்க. இதோட உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்த அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் வழக்கமான நிலையே இருக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம் அப்படின்னாக்கா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி லாபம் அப்படிங்கிறது சுமாராக இருக்குங்க. ஆனால் நஷ்டம் இருக்காது. இதோட இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. சில விஷயங்களை திட்டமிட்டு ஒவ்வொன்றா நடத்திக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு செய்யணும்னு எதையும் யோசிக்காதீங்க. அதே போல் யாரையுமே ஈஸியாக நம்பிடாதீங்க. நம்பிட்டீங்க அப்படின்னாக்கா ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் உறவுக்காரங்கிட்ட நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் மனத்தாங்கல் மனக்கசப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. அதே போல் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸோடைய எண்ணிக்கை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரிங்க உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எச்சரிக்கையாக செயல்படணும். நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுங்கிறத விட என்ன செய்கிறதாலும் சரி கரெக்டாக அந்த டைம் செஞ்சு முடிச்சுக்கோங்க. அதே போல் வேலையை வந்து கரெக்டாக நம்ம பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. குழப்பங்கள் அதிகரிக்கும். மறதியின் காரணமாக ஒரு சிலர் வந்துட்டு வேலையில் நிறைய விஷயங்களை மறந்துடுவீங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அதே போல் விரயங்கள் ஏற்படாமல் இருக்குனாக்கா விழிப்புணர்வாக இருக்கணும். உடல் நல்லா கவனம் வச்சுக்கணும். இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு திரும்ப சொல்கிறேன், சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் ரொம்ப கவனமாக இருங்க. எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் சரி இன்னைக்கு வந்து தொடவே வேணாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். சரிங்களா? குறிப்பாக பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை தாண்டி விவசாய பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். பழைய நண்பர்கள் தேடி வருவாங்க. பெண்களுக்கு பணவரவு நல்லாயிருக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இது நாள் வரைக்கும் உங்களை ஏமாத்திருந்த நபர்களை கண்டுபிடிச்சிருவீங்க, கையுங்களமாக சிக்கிடுவாங்க. அதே போல் பணியில் வந்து ஆர்வம் இருக்கும். இது வயதான சிம்ம ராசியாக இருக்கீங்கனாக்க தீர்த்த யாத்திரை போகிறதுக்கு திட்டம் போடுவீங்க. ஒரு சிலருக்கு கேட்ட இடத்துல உத்தியோக மாற்றம் கிடைக்கும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. தங்க ஆபரணங்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தான் சந்திராஷ்டமம் இருக்கே அப்படின்னாக்க செயல்பாடுகளில் ஒரு சுணக்க நிலை வரலாம், யார்ட்டையாவது ஏமாறலாம், ஏதாவது வந்து கைவிட்டு போகலாம். அதுக்காக வந்துட்டு ஆபரணங்களை வாங்க மாட்டீங்க, சொத்து சேர்க்கை இருக்காது, இந்த மாதிரி நான் எதுவும் சொல்ல, ஓகேங்களா? அதே போல் காதல் உறவுகள் இப்போ வந்து கை கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி காதல் உறவுக்கிட்ட எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. குறிப்பாக சொந்தமாக தொழில் செய்கிறீங்க இல்லையா, நீங்களாம் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. அதே போல் உத்தியோக பணிகளுக்குரிய ஆண்கள் பெண்கள் மேல் அதிகாரிங்கிட்ட சொல்கிற வேலையை செஞ்சுக்கோங்க. இப்போ செய்கிறேன் அப்போ செய்கிறேன் எதிர்த்து கூட பேசிடாதீங்க, சரிங்களா? அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். ஆனால் விவசாய பணிகள்லையுமே கவனமாக இருக்கணும். அடுத்து மாணவர்கள் கல்வியில் அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் படிப்பு விஷயத்தில் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட பார்த்து சூதானமாக இருங்க. அதே போல் வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்லையுமே கவனம் தேவை. நம்மளை போலவே எல்லாரும் இருப்பாங்கன்னு நினச்சி பழகணும்னா ஆனால் அவங்க நமக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சிக்கல்களை கொண்டு வந்துடுவாங்க. பார்த்து உஷாராங்க. அதே போல் வெளி நபருக்கு உதவி செஞ்சு அதன் காரணமாக வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது வந்து உதவி கேட்குறாங்க அப்படின்னாக்கா கட்டாயம் அவங்களுக்கு நம்ம உதவி தேவைப்படுதா இல்லை நம்மளை ஏமாத்துறாங்களா எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறத இன்றைக்கி தவிர்க்கிறது சிறப்பு தான். அதுபோல் பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். திடீர் பயணம் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பெற்றோர் வந்து அவங்களுடைய சொத்தை வந்து சரி பாதி பிள்ளைகளுக்கு எழுதி வைப்பீங்க. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதற்கு உரிய ஆர்டர்கள் கிடைக்கும். ஒன்றும் இல்லைங்க, சிம்ம ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் எதை செய்தாலும் சரி கொஞ்சம் தடைப்படும், தாமதப்படும், ஆனால் நடக்கும். அதே போல் குழப்பம் வரும். செய்யலாமா செய்ய வேணாம்னு தோணும், போகலாமா போக வேணாம்னு தோணும். எதை செஞ்சாலும் சரி ஒரு மாதிரி ஒரு தடுமாற்றத்தோடு தான் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? மற்றபடி ஓகே தான். அதாவது நம்ம நாளும் பொழுதும் நினைக்கிறது என்ன, இருக்கிற பிரச்சனை ஓயணும், புதுசாக எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? இருக்கிற பிரச்சனை இன்றைக்கி தலை தூக்காது. அதே போல் புதுசாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதுவே போதுமானதாக தான் சிம்மராசி இருக்க போகுது. சரிங்களா? இதில் உங்களை ஒதுக்கி வச்ச உறவுகள் இல்லை நீங்கள் ஒதுக்கி வச்ச உறவுகள் இப்படி வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம செஞ்சதுனால நமக்கு என்ன பலன், நம்ம இப்போ எப்படி செல்வ வளத்தோடு இருக்கோமா இல்லை கஷ்டப்படுறோமா, எதுவுமே நல்லதும் சரி கெட்டதும் சரி மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோ. அதே போல் முகத்துக்கு முன்னாடி பாராட்டுவாங்க, பின்னாடி நமக்கே கலகம் செய்வாங்க. அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. அதே போல் வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்கிட்ட உஷாராக இருங்க.
பெரிய மனுஷங்களுடைய நட்பு ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா பார்த்து சூதானமாக கையாளுங்க. ஸோ மற்றபடி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா உஷாராக இருங்க. உறவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ நீங்கள் ஏமாறுவீங்க, உங்கள் தள்ள முளைக்காரிக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டு விட்டு சந்தோஷப்படலான்னு பார்க்குறாங்க. பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. உறவுக்காரன்ட்ட பகையும் வேணாம், உறவும் வேணாம் என்ன கேட்டால், சரிங்களா? என்ன சொல்கிறாங்கன்னா தலையாட்டிக்கோங்க. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னைக்குமே சுய புத்தியோடு தான் நீங்கள் வாழணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க செஞ்சாலே அது நமக்கு செட் ஆகாது. இதை அடுத்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், பணியிடச் சூழல் பெருசாக பாதிப்பு இல்லை, அதனால் சாதகம் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. என்ன செய்யணும் எது பண்ணணுங்கிறத காலையில் எழுந்த உடனே திட்டம் போட்டுக்கோங்க. இதோட சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்னைக்கு தடுமாற்றத்தை கூட கொண்டு வரலாம். ஏன் பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் தொழிலை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பாமல் உங்கள் வேலையை கண்ணு கருத்துமாக செஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் நம்மளுடைய தொழில் அப்படிங்கிறது கஸ்டமர்ஸ் கிட்டே ஒரு பொருளை சேர்க்கிறதா அப்படின்னா கஸ்டமர்கிட்டையும் பக்குவமாக நடந்துக்கோங்க. அந்த பொருளை வந்து பத்திரமா அவங்ககிட்ட போய் சேருதாங்கிறத பார்த்துக்கோங்க. எல்லா விதங்களையும் உஷாராக இருந்துக்கோங்க, சரிங்களா? மேலும் ஒரு சிலருக்கு இந்த நாளில் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத நிலை கூட வருங்க, பார்த்துக்கோங்க. அதே பேர் தொழிலில் வந்து இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருசாக எதையும் முதலீடு பண்ணாதீங்க. தீய வழிகளில் ஒரு சிலர் உங்களை வழிநடத்துவாங்க, அதற்கும் இடம் கொடுத்துடாதீங்க. ஒட்டு மொத்தமாக எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, நல்லது எது கெட்டது எது புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டால் நம்முடைய சிம்ம ராசி வெற்றி அடைஞ்சிடலாம். இது மட்டும் இல்லைங்க, உங்களை பற்றி நிறைய பேர் வந்து விமர்சனம் பேசுவாங்க. அவங்க அப்படி இவங்க இப்படின்னு சொல்லிட்டு நம்ம காதுபடவே பேசுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து செவி சாய்க்காதீங்க. அவங்க சொல்கிறதுனால நம்ம அப்படி இல்லை, சரிங்களா? அதே போல் குடும்பத்தில் எல்லாரையும் அனுசரித்து நடந்துக்கோங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதே போல் உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட கவனமாக இருக்கணும். எதிர்பாராத சில செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருக்கடியான சூழ்நிலை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஒரு சில நேரங்களில் கொண்டு போய் விட்டுரும். அதே போல் அனுபவ அறிவால் சில மாற்றங்களை உண்டாக்கிப்பீங்க. இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்தமாக அனுபவம் கிடைக்கும், சரிங்களா? அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். வார்த்தையெல்லாம் பார்த்து பக்குவமாக பயன்படுத்துங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அதே போல் அவங்க அப்படி இவங்க இப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே பேசக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பேச்சுக்களில் தேன் தடவுன மாதிரி பேசுகிறது தான் சிறப்பான விஷயம். யார்கிட்டையும் பகைமை பாராட்டாதீங்க. வீண் வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. பண விஷயத்தில் உஷாராக இருங்க. மேலிடத்துல மேலிடம் சொல்கிறத மட்டும் கேட்டு நடந்துக்கோங்க. புதுசாக எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக அதனால் அமைதி காத்திங்கனாக்க அருமையான நாளாக இருக்கும். கொஞ்சம் அனுபவம் அறிவை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கேட்டதெல்லாம் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் அனுசரித்து நடந்துக்கோங்க எல்லாரையுமே. இதோட விழிப்புணர்வோடு செயல்படணும். உங்களுடைய எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியாகும். புதிய முயற்சிகளை ஒத்தி வச்சுக்கிறது நல்லது. எதை செஞ்சாலும் சரி யோசித்து செய்யணும். இது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணம், அதனால் உடல் அசதியும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பூர நட்சத்திரம், முயற்சிகளை தவிர்க்கிறதோட கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இதை தாண்டி சொல்லணும்னா இன்றைக்கி திட்டமிட்ட வேலை நடக்கும். அலுவலகத்தில் கூட வேலை பார்க்குறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. யார்கிட்டையுமே வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. ஒரு வரியில சொன்னாக்க கவனமாக செயல்படணும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், மாற்றங்களை தரக்கூடிய நாளாக இருக்குது.
மற்றவங்க செஞ்ச வேலையால் உங்களுக்கு சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாகும். வண்டி வாகன பயணங்கள், இயந்திர பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா எச்சரிக்கை ரொம்ப அவசியம். இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் சில சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. ஆனால் என்னம்மா நீ ரொம்ப பயமுறுத்துற, எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாக்கா நாங்கள் வந்து வீட்டை பூட்டிட்டு உள்ளுக்குள்ளேயே உட்காந்துரு போலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் பொறுமையாக இருங்க, நிறுத்தி நிதானித்து செயல்படுங்க, பல முறை யோசித்து செயல்படுங்க, மற்றவங்களுடைய செயல்பாடு கூர்ந்து கவனிங்க. இதை மட்டும் செஞ்சுட்டா போதும், சிறப்பு. ஸோ இதோட இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூரணியுடைய வழிபாடு இன்னைக்கு சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்கும். எல்லாருக்குமே என்ன கிடைக்குதோ இல்லையோ உணவு கிடைக்குன்னு நினைக்கிறதுல சிம்மராசியும் ஒருத்தங்க. உலகத்துல எல்லா ஜீவராசிகளுக்குமே வந்து பசி தீரணும்னு நினைக்கிறதும் நீங்கள் தான். அதாவது ரோட்லேயே போயிட்டுருப்பீங்க, யாராவது பிச்சை எடுத்தாங்கன்னா கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாக்கெட்டில் இருக்கிற தூக்கி கொடுத்துட்டு வரக்கூடிய ஆட்களும் நீங்கள் தான். உங்ககிட்ட இருக்கக்கூடிய உணவை தாராளமாக கொடுக்குறதும் நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ அன்னதானம் செய்யக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க நீங்கள் தான். நிறைய பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பீங்க உங்களுடைய வாழ்நாளில். உங்களுக்கு இந்த நாளில் இந்த அன்னபூர்ணியோட வழிபாடு பலன் கொடுக்கும். அதிகாலையில் எழுறீங்க, வீட்டில் வந்துட்டு அன்னபூர்ணியோட படம் இருக்குது இல்லை சிலைகள் இருக்குது அப்படின்னாக்கா அந்த தெய்வத்துக்கு பூஜை செய்யுங்க. அவங்களுக்குன்னே ஒரு மண் அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லியும் அவங்களுக்காகவே அது வந்து ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதை தாண்டி உங்களால் முடிஞ்சதுன்னா பால் சோறு ஓகேங்களா, அதை வந்து அன்னபூர்ணிக்கு படைக்கிறது உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் வறுமை வராமல் செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழ இந்த தெய்வம் உங்களுக்கு அருள் புரிவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நல்ல மனசுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எந்த ஒரு பாதிப்பும் வராமல் அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். நானும் உங்களுக்காக மனசார வேண்டிக்கிறேங்க. சிம்ம ராசியுடைய சங்கடங்கள் எல்லாமே விலகி போக அருள் புரிங்க தெய்வங்களே. வாழ்த்துக்களுங்க.